அவங்க அப்பா வீட்டு கோயிலா? கஸ்தூரியோட அப்பா வீட்டு கோயிலான்னு கேக்குறேன். இன்னார் வரணும் இன்னார் வரக்கூடாதுன்னு அவ சொல்றதுக்கு முதல்ல கஸ்தூரி வந்து கருத்தை சொன்னான்லாம் சொல்லாதீங்க, கன்றாவியா பேசணும்னு சொல்லுங்க, சரியா? தயவு செய்து அந்த கருத்தெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க சார். ஐயோ கேட்க சகிக்கல சார். அவரே ஒரு கடவுள், அவர் எதற்கு போகணும்? இதெல்லாம் வந்து எப்படின்னா சுகர் கோட்டிங். நீங்களும் பெரிய ஆளாச்சு, நீங்களும் எதுக்கு இங்க வரணும்? நீங்க இருக்கிற இடத்துலயே இருக்கோம், ஏன்னா நீ வரக்கூடாது, அந்த இதுதான். சரி, நான் என்ன கேட்கிறேன், கருவறைக்குள்ள யாருமே போக முடியாது அப்படின்னு இந்த அம்மா பேசுறாங்கல்ல, பெண்கள் படிக்கவே வரக்கூடாது அப்படிதானே இருந்துச்சு, அது எப்படி மாறிச்சு? பெண்கள் குழந்தை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிதான் இருந்துச்சு, அது எப்படி மாறிச்சு? விவாகரத்து பண்ணவே கூடாது, ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சே இருக்கக்கூடாது, அது எப்படி மாறிச்சு? பெண்கள் பொதுவெளிக்கு வரவே கூடாது, வேலைக்கு வரவே கூடாது, அதுவும் ஆடல் பாடல் செய்யவே கூடாது, அதுவும் வேற புருஷாளுக்கு மத்தியில செய்யவே கூடாது, இதெல்லாம் எப்படி மாறிச்சு? இதையெல்லாம் மாறும்போது மட்டும், மாத்தும் போது மட்டும் கஸ்தூரிக்கு இனிப்பா இருந்துச்சா? ஐயோ காலம் காலமா இதான்ப்பா இருக்கு, இதெல்லாம் மாத்தவே கூடாது, இதெல்லாம் சாஸ்திரம், இதெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லி இருக்கு அப்படின்னு ஏன் இந்த அம்மா வீட்டுக்குள்ளேயே குத்த வச்சு உட்காரல? ஏன் வெளில வந்தாங்க? தன்னுடைய சமூகத்திற்கு தனக்கு ஒரு ஆதாயம், தனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா ஈன்னு இழிக்க வேண்டியது. ஆனால் தன்னுடைய சக மனிதர்கள், இந்த மண்ணுக்கு உரிமை எல்லாம் நான் பேச வரல, எல்லாருக்கும் ஒண்ணுதான், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், நாம வந்து பிறப்பின் அடிப்படையில பாரபட்சம் பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றோம். உனக்கு ஏதாவது வருது, உனக்கு ஏதாவது கிடைக்குதுன்னா சந்தோஷமா முன்னாடி ஓடிக்கிட்டு வரேன். கும்பலை பார்த்து நான் கேட்கிறேன், பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு ஒரு உரிமை வேணும், அவங்களுடைய அவர்களுக்குரிய உரிமை வேணும்னா மட்டும் இந்த மாதிரி வியாக்கியானங்கிற பேர்ல கண்ட கன்றாவி எல்லாம் ஒப்பிச்சு வச்சிருக்கீங்க. என்னங்க இது ஒரு பேச்சா? யாருமே போக கூடாது. ஏன் பெண்கள் வெளியிலேயே வரக்கூடாது, நீ ஏன் வந்த, உனக்கு வேணா வந்தல?
இல்ல, இந்து மதத்துல அதுக்கான சீர்திருத்தம் செய்திருக்கிறாங்கல்ல.
சார் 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 இத இந்து மதம்னு சொல்லாதீங்க, எனக்கு பாரதியாரெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க தயவு செய்து.
மகாகவி பாரதியார் செய்திருக்கிறாரு, ஸ்ரீ ராமானுஜர் செய்திருக்கிறாரு.
சார் ராமானுஜரை சொல்லுங்கம்மா, பாரதியாரெல்லாம் சொல்லவே சொல்ல தயவு செய்து பாரதியாரெல்லாம் இழுக்காதீங்க. நான் ஒன்னே ஒண்ணு உங்ககிட்ட கேட்கறேன் சார், தயவு செய்து முதல்ல தமிழர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்துங்கிற பாஸ்கெட்ல தமிழர்களும் இருக்காங்க, பிராமண மதம் அதாவது வேத மதம் அதாவது சனாதன மதமும் இருக்கு. அவர்களுடைய பண்பாடுன்னு சொல்லக்கூடிய அடையாளங்கள் சொல்லக்கூடியதை எடுத்து அந்த வர்ணாசிரம இழிவை எடுத்து தமிழர்கள் மீது பூசாதீங்க. வர்ணாசிரமம்ங்கிறது ஒரு அசிங்கம், அது அந்த மதத்திற்குரிய அந்த வர்ணத்திற்குரியதாக இருக்குமே தவிர தமிழர்கள் மீது தயவு செய்து பூசாதீங்க. ஏன் எங்களுக்கு அந்த இழிவை எடுத்துட்டு வரீங்க? இந்து மதம் இந்து மதம் எல்லாரையும் பொதுவா ஆக்காதீங்க. பிராமண மதம் வேறு, வேத மதம் வேறு, சனாதன மதம் வேறு, தமிழர்கள் வேறு. இந்த இதை எதிர்ப்பவர்களை வந்து நம்ம பண்பாட்டு ரீதியாக அரசியல் ரீதியாக திராவிடர்கள்னு சொல்றோம். தயவு செய்து இந்து பாஸ்கெட்ல தமிழர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு மொழிதான் பிரதானமே தவிர மதம் பிரதானம் கிடையாது. மதம் அவர்களுக்கு இது கிடையாது. அதனால காலம் காலமாக இவர்கள் தங்களுடைய அந்த வர்ணாசிரம இழிவை, அவர்கள் உருவாக்கிய அந்த வர்ணாசிரம இழிவை இந்து பாஸ்கெட்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பூசுறாங்க. இந்த அசிங்கமான வேலையை, புரோக்கர் வேலையை பணம் வேணாம்னு சொல்லுவோம்.